மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். என்னோட கணக்குப்படி பதினோரு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பதினோரு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. பதினொன்று ப்ளஸ் பத்தொம்போது முப்பது, முப்பது வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். இப்போ சனி தசை நடக்குது பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் படிக்கக்கூடிய காலத்தில் இந்த சனி பகவானுடைய வக்கரம் எப்படி இருக்கும்? சனி பகவானுடைய வக்கரம் பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான் மிதுன ராசிக்கு. பாக்கியஸ்தானாதிபதி அந்த தசையில பெருசா கெடுபலன்களை கொடுக்காது. வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையுமே கொடுத்துரும். அதாவது முப்பது வயசுக்குள்ள வரங்கனாக்கா இந்த சனி தசை எல்லாத்தையுமே கொடுத்துரும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். படிக்கிற காலகட்டத்துல இது வரைக்கும் ஏதாவது படிப்பு ரீதியாக தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடைகள் இருக்காது. படிப்புல ஒரு சில பேருக்கு வந்து முயற்சிகள் எடுக்கணும். படிப்பு ரீதியாக நிறைய பேர் வந்து இப்போ படிப்பெல்லாம் விட்டுட்டு வேலைக்கு போகிற சூழ்நிலை கூட ஒரு சில பேருக்கு வந்திருக்கு. அது எல்லாமே மாறும். படிப்பு ரீதியாக இருந்த தடைகள் மாறும். மனசளவில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் இருக்காது. படிப்பே நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். எந்த வித டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. சனி தசை அப்படிங்கிறது பத்தாம் இடத்துல தான், தொழில் ஸ்தானத்துல, அதுலேயும் ஜீவனஸ்தானத்துல கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் அந்த இடத்துல வக்கரமானாலும் உங்களுக்கு எந்த வித நெருக்கடியும் இருக்காது படிப்பு ரீதியா. இருபத்தி ஒரு வயசுக்கு மேல முப்பது வயசு வரைக்கும் சனி தசையில இந்த சனி பகவான் இப்ப வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்துல தான். இந்த தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்த பிறகு மிதுன ராசிக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்க சுய ஜாதகத்துல ஒண்ணு நீசமா இருக்கும், மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களா மறைஞ்சிருக்கும். எட்டாம் இடத்துக்கு விதிவிலக்கு உண்டு. ஏன்னா அவரோட வீட்டுல ஆட்சி பெற்று தசை நடத்தும் போது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது தவிர்த்து ஏன்னா எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று தசை நடத்தும் போது வக்கரமாய் இருந்தான்னு வச்சிங்களேன், அது வந்து அந்த பலன்களை மாத்தி கொடுத்துரும். அது மாதிரி தசை நடத்தக்கூடிய இடத்துலையும் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். இது மாதிரி உங்க ஜாதகத்துல இருந்துச்சுன்னா உங்களுக்கு இப்ப பத்தாம் இடத்துல சனி பகவான் வந்த பிறகு வேலை கிடைக்கிறது, தொழில் அமையிறது, எதுவுமே நீங்க முயற்சி பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு தடை தாமதத்தை கொடுத்துருக்கும். இப்போ வக்கரமாகும்போது தடை தாமதம் இருக்காது. அந்த தடைகள் உடைத்தெறியப்படும். எதுல இருந்தாலும் சரி, வேலை தேடுறீங்க, வேலை சரியா அமையல, வர சொல்லிட்டு இல்லைன்றாங்க, அதாவது வந்து எதிர்பார்ப்பு, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வரேன், சரியான பதில் இல்லை, நெகட்டிவான பதில் வருது அப்படின்னாக்கா இப்போ பாசிட்டிவான பதில் வரும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். தொழிலில் இருக்கிறீங்க, தொழில் சூப்பராக இருக்கும், ஒன்றும் பயப்படவே தேவையில்ல. ஏற்கனவே தொழில் நல்லா போல ஓரளவுக்கு போயிட்டு இருக்குன்னா கூட நல்லாவே போகும். உங்களுக்கு தொழிலில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அதாவது முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குமே தவிர பெருசா பாதிப்புகள் கிடையாது. ஏன்னா சனி பகவான் தசை இது நல்லாவே இருக்கும் உங்களுக்கு.
கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்புல வராது. பணம் குடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சனி பகவான் தசையை பொறுத்த வரைக்கும் பிரிச்சு சொல்லலாம். முன்னாடி பத்து வருஷம், பின்னாடி ஒன்பது வருஷம், அது மாதிரி பிரிச்சு சொல்லலாம். ஆனா இந்த வயது காலகட்டத்துல வேண்டாம். முப்பது வயசுக்கு மேல அப்படின்னாக்கா அது சொல்லலாம். முப்பது வயசுக்குள்ள இது வந்து ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது, உங்களுக்கு பெருசா கெடுபலன்கள் கிடையாது. திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க, திருமண தடைகள் இருக்காது. இது வரைக்கும் உங்க சுய ஜாதகத்துல சரியில்லை சனி தசை அப்படின்னாக்கா திருமண தடையை கொடுத்துருக்கோம். இப்ப வக்கரமாகும் போது தடை இருக்காது. திருமணம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம். திருமணம் கூடி வராதவங்களுக்கு இப்ப திருமணம் கூடி வந்துடும். திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த பிரச்சனைகள் இருக்காது. உடனடியா சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு. ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுனே இருப்பாங்க இல்லையா, இது எல்லாமே அந்யோன்யம் பிறக்கும். இந்த டைம்ல ஜென்ம ராசியில குரு இருக்கு. இதை ஒண்ணு மட்டும் பார்த்துக்கணும். இது பெருசா மன உளைச்சல்களை கொடுத்துட்டே இருக்கும் ஜென்ம ராசியில இருக்கக்கூடிய குரு. இது வக்கரமாகும் போது நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த சனி பகவான் வந்து நாலரை மாத காலத்துக்கு வக்கரமாகும் போது சொந்த நட்சத்திரம் பாகிஸ்தான் அதிபதி அவரு, அவரோட நட்சத்திரத்திலையும் அதே மாதிரி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்திலையும் வக்கரமாகும் போது கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். பாகிஸ்தானாதிபதி நட்சத்திரம், அது இல்லாத ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் வக்கரம் வரும்போது குடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி திருமணம், வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே நல்லா இருக்கும் இந்த சனி தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு. குழந்தை பாக்கியம் இல்லையா, அந்த குழந்தை பாக்கியம் இப்ப வந்துடும். அதாவது குழந்தைகள் இருக்கு, சுப செலவுகள் அதிகமா இருக்கும். வீண் செலவு, ஏதோ ஒரு செலவு, தேவையில்லாத செலவு வந்துட்டே இருக்கும் பசங்களுக்காக. முப்பது வயசுக்கு மேல நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. இது ராசிக்கு நாலாம் அதிபதி தசை, ராசியாதிபதி தசை. இந்த தசை உங்களுக்கு ஆட்சி உச்சத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா, அதாவது நாலாம் இடத்துல இருந்து தசை பண்ணால், இல்ல ராசியிலே இருந்து தசை பண்ணால், சுப கிரக சேர்க்கை சேர்ந்து தசை பண்ணால், இந்த புத பகவான் உங்க சுய ஜாதகத்துல லக்னம் வேற எதுவாக கூட இருக்கட்டும், என்ன தசையா இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் வேலையில பாதிப்புகள் இருந்துச்சுன்னா வேலையில பாதிப்புகள் இருக்காது. ஒரு ப்ரொமோஷன் கேட்குறீங்களா, அந்த ப்ரொமோஷன்லாம் நீங்க இப்ப எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் வந்து சரியா இருக்காது. ஒரு சில பேர் ஜாதகத்துல வந்து சனி பகவான் சரியில்லாம இருந்துச்சுனாக்கா பத்தாம் இடத்துல சனி பகவான் உக்காஞ்ச பிறகு வேலையில மாற்றத்தை கொடுத்து அங்க வந்து கெட்ட பேர் எதனா எடுக்க வச்சிருக்கோம். அதுக்கு எல்லாமே சனி தான் காரணம். ஏன்னா ராசிக்கு யோகம் செய்யக்கூடியவர் தான் சனி. உங்க சுய ஜாதகத்துல சரியில்லைன்ற பட்சத்துல கோச்சாரத்துல எங்க உக்காந்தாலும் சரி அதனோட பாதிப்பு அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கும். பத்தாம் இடத்துல இருந்துச்சுனாக்கா அது கெடு பலன்களை அதிகமா கொடுத்துருக்கும். இப்ப வக்கரமாகும் போது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கலாம். அதுலயும் தசை நல்லா இருக்கணும். இப்போ புதன் தசை நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்ல பலன்கள். புதன் தசை நல்லா இருக்குன்ற பட்சத்துல உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. புதன் தசை சரியில்லைன்னா, சரியில்லை அப்படின்னாக்கா எப்படி இருக்கும்? அதாவது குருவுடைய உங்க சுய ஜாதகத்துல குருவுடைய வீட்டுல சூரியனோட சேர்ந்து வக்கரமாகிறது, இல்லை வேற எங்க இருந்தாலும் சரி, எந்த பாவத்துல இருந்தாலும் சரி, அது வக்கரமாக இருந்துச்சுனாக்கா அது பலன்களை மாத்தி கொடுக்கும். அதாவது வேலை ரீதியா நிறைய தடை தாமதங்கள், தொழில் ரீதியா நிறைய தடை தாமதங்கள் இது மாதிரி வந்துடும். இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு பாதிப்புல இருந்து வெளியே வரலாம். இப்போதைக்கு வேலையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ப்ரொமோஷன் கேட்டால் ப்ரொமோஷன் கிடைக்கிறது. இந்த தசை சரியில்லை, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா இந்த சனி வக்கர காலம் உங்களுக்கு நல்லா இருக்கும், ஓரளவுக்கு ரிலீஃபை கொடுக்கும். அதாவது நாற்பத்தி ஏழு வயசுக்குள்ள, அதாவது முப்பது வயசுல இருந்து நாற்பத்தி ஏழு வயசுக்குள்ள, இதுல ரெண்டு பலன்களா சொல்லலாம் புதனுடைய பலன்கள். முதல் பத்து வருஷம், பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடம். அதாவது செவ்வாய் புத்திக்கு முன்னாடி, செவ்வாய் புத்திக்கு பிறகு, அது மாதிரி எடுத்துக்கலாம். செவ்வாய் புத்திக்கு முன்னாடி ஒரு சில பேர் கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல, அந்த சனி வக்கர காலம் பரவாயில்ல, அடுத்து வரக்கூடிய குரு வக்கர காலமும் நல்லா இருக்கும். ஆனா அந்த தசையில நல்லா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நல்லாவே போகும், தசை நல்லா இருக்குன்னு அர்த்தம். பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடத்துல உங்களுக்கு வேலை ரீதியா பொருளாதார ரீதியா நிறைய கஷ்டத்தை கொடுத்துச்சுனாக்கா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடத்துல நீங்க நல்லா இருக்கிறீங்க, நல்ல தசை பரவாயில்ல. ஆனா பெரும்பாலும் அதை சொல்ல முடியாது. எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும் பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடத்துல அந்த செவ்வாய் புத்திக்கு பிறகு. ஏன்னா லக்ன அவயோகராக வந்து லக்னத்துக்கு, அதாவது லக்னத்துக்கு மறைமுக சுப தொடர்புல இந்த புதன் தசை வந்துச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடம் ஏதாவது கஷ்டத்தை கொடுத்துனே இருக்கும். அந்த செவ்வாய் புத்தி, அதன் பிறகு வரக்கூடிய ராகு, குரு, சனி எல்லாமே, இது எல்லாமே உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். கடன், அதாவது கடன்ல தான் அதிகமாக தள்ளும். ஏதாவது தேவையில்லாத பணத்தை கொடுத்துட்டு வர விடாம பண்ணும், வருமானத்தை கட் பண்ணி விட்டுரும். இது மாதிரியான அமைப்புகளை வந்துடும். ஏன்னா இப்போ ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. இருந்தாலும் தசை சரியில்லைன்ற பட்சத்துல இப்போ இந்த சனி பகவான் வக்ரமாகும் போது ஓரளவுக்கு ரிலீஃபை கொடுக்கும். வராத பணம் வரும், கொடுத்த பணம், அதாவது எங்கேயாவது பணம் லாக் ஆயிருந்துச்சுனாக்கா அது வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள், இது எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே நீங்க பார்த்துக்கலாம், இது சரியாகும். இந்த டைம்ல இந்த சனி வக்ர காலத்துல கொஞ்சம் சரியாகும். மனசு ரீதியான பாதிப்பு மட்டும் கொடுத்துனே இருக்கும். அது எதனால அப்படின்னாக்கா குருவுடைய ஜென்ம ராசியில இருக்கிறதுனால அது மட்டும்தான். நாற்பத்தி ஏழு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது பகவான் உங்க சுய ஜாதகத்துல குருவுடைய வீட்லயே செவ்வாயோட வீட்டுல இருந்து தசை பண்ணால் மட்டுமே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு வரும். மற்றபடி வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. அந்த வீடு கொடுத்த கிரகம் சரியில்லைன்னா கூட அது பெருசா உங்களுக்கு கெடுபலங்களை கொடுக்காது. இப்ப கெடுபலங்களை கொடுத்துட்டு வருது இந்த செவ்வாயோட வீட்டுல இருக்கிற கேது பகவான் தசைக்கும் குருவுடைய வீட்டுல இருக்கக்கூடிய கேது பகவான் தசைக்கும் கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா இப்போ நல்லா இருக்கும். இந்த நாலரை மாச காலம் அப்படின்றது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். பொருளாதார ரீதியா ஏற்றம், வருமானத்தை இரட்டிப்பா கொடுக்கறது, தொழில் ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கறது, அது கேது தசையில நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மாசம்பளத்துல இருக்கிறவங்க அப்படின்னாக்கா ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வேலை அழுத்தங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாகும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வேலை அழுத்தங்கள் இந்த டைம், அதெல்லாம் வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் இருபது வருடங்கள் சுக்கிர தசை. சுக்கிரன் இது விரையாதிபதி தசை, ஐந்து குடையவன் தசை. நிறைய செலவுகளை வைக்கும். இப்போ சனி வக்கர காலங்களில் செலவு வச்சுக்கினே இருக்க, ஏதோ ஒரு செலவு, வீண் செலவு, தேவையில்லாத செலவு, அதை நீங்க பார்த்துங்க. தேவையில்லாத செலவா தேவையான செலவா, செலவுகளை கம்மி பண்றது நல்லது. இப்போ தேவையில்லாத வாக்குவாதங்களை கம்மி பண்றது நல்லது. இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஐம்பத்தி நாலு வயசு டு எழுபத்தி நாலுல வருதுன்னாக்கா உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்லா இருக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக கூடி வர்றது. அது மட்டும் இல்லாம வீட்டுல வந்து வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஒரு இடத்த வச்சு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அதாவது வேலையை வச்சு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வண்டி வாகனத்தை வாங்குறது, இது எல்லாமே இந்த சுக்கிர தசைக்கு வந்துடும். பசங்களோட வளர்ச்சி சிறப்பு, சுப விசேஷங்கள் அதிகமாக கூடி வரும். வீட்டில் வந்து திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சிருப்பீங்க, நிறைய நாளாக திருமணம் தடையாகவே இருந்திருக்கும். அந்த திருமண தடை இருக்காது. இப்போ நல்ல ஒரு செலவு, அதான் அதை வந்து சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்க கையில காசு இருந்துச்சா சுப செலவு ஏதாவது பண்ணுங்க, இல்லையா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுங்க, இது மாதிரி வந்துடும். அப்படி இல்லை வருமானமே இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு வேலை ரீதியாக பணம் வரும். எங்கேயாவது கொடுத்து பணம் கொடுத்து லாக் ஆயிருந்தா அந்த பணம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே இப்ப கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வருமானம் இல்லாதவங்களுக்கு வருமானம் வரும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் சரியா இல்லை அப்படின்னா இந்த நாலரை மாசத்துக்கு தொழில் நல்லா ஒரு வருமானத்தை கொடுக்கும். எழுபத்தி நாலு வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் சூரிய தசை, எண்பது வயசுல இருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் சந்திர தசை. ஏன் இந்த ரெண்டு தசையும் நான் சேர்த்து சொல்றேன்னா, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத தசை இந்த ரெண்டு தசையும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த தசை, அதாவது புதனோட வீட்டுக்கு இந்த ரெண்டு தசையும் நன்மை செய்யாது. இதுல உடல்நிலை தொந்தரவுகள், உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. நோய் நொடி பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். பூர்வீக சொத்துல நிறைய பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வீட்டுல வந்து பொருளாதார நெருக்கடி இந்த டைம்ல வரும் நாலு நாலரை மாசத்துக்கு. ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல வக்கரமாகிறது. ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய நட்சத்திரத்திலையும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியுடைய நட்சத்திரம், அதாவது குருவுடைய நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம், ரெண்டு நட்சத்திரம் இருக்கு, உத்திரட்டாதி பூரட்டாதி. அந்த ரெண்டு நட்சத்திரத்திலையும் அந்த நாலரை மாசத்துக்கு வக்கர காலங்கள் இருக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி பாதிக்கப்பட்டிருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது வருமான ரீதியா பொருளாதார ரீதியா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். சனி நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா ஓரளவுக்கு நல்லாவே போகும்னு எடுத்துக்கலாம். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா, மறைமுக சுப தொடர்பு இது மாதிரியான அமைப்புகள் இருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு பரவாயில்ல. அது மட்டும் இல்லாம யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். மறைவு ஸ்தானங்கள்ல குரு இருந்துச்சுன்னா மட்டுமே மன அழுத்தத்தை கொடுக்கும் இந்த சூரிய சந்திர தசைகள்ல. ஆரம்பத்துல இருந்தே உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சனி பகவான் யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், இவர் வக்கரமாகக்கூடிய காலங்களில் உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்துல வக்கரமாகறதுனால கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள், மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் இந்த சனி வக்ர காலங்களை கொடுக்கும். நன்றி.